என்னால் கண்ணு கூட முழிச்சு பேச முடியல. இத்தனைக்கு ஒரு 7 to 8 hours தூங்கியிருப்பேன். அப்பயுமே டயர்டாக இருக்குது. கால் வலி சொல்லவே தேவையில்லை. நாங்கள் நைட்டு ஏறின பிளேஸானு சந்தேகமாக இருக்குது. இடமே மாறி இருக்குது. இல்லை சேனல் பேர் கேட்குறீங்களா? Simmalifestyle.
வணக்கம் மக்களே. இப்போ நம்ம வந்து பல தடைகளை தாண்டி வந்து நம்ம வெள்ளியங்கிரி மலை வந்து ரீச் ஆகிட்டோம். நிறையா தடைகள் வந்து சிவன் கொடுத்தாரு. அதெல்லாம் கடந்து இப்போ வந்து சேர்ந்தாச்சு. இப்போ வந்து கீழே அடிவாரத்தில் நின்றுருக்கோம். கீழே சாமியை கும்பிட்டு நம்ம வந்து அப்படியே மேலே ஏற போகிறோம். மேலே ஏறி கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்கு அடுத்தடுத்த என்னென்ன பண்ண போகிறோம், எப்படி சாமி கும்பிடுறோம், என்னென்ன சுபாஷ் யார் ஆக போகிறோன்னு எல்லாத்தையுமே நம்ம வந்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். அந்த அட்வென்ச்சர் எல்லாம் பார்ப்பாங்க. Simmalifestyle subscribe பண்ணி ஃபாலோ பண்ணி வச்சுங்க. நாங்கள் போகிற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துட்டே இருக்கும்.
ஸோ கைஸ், அடிவாரத்துக்கு வந்துட்டோம். எல்லாருமே கம்பில் கையில் எடுத்துட்டாங்க. ரேட்டு பார்த்தீங்கன்னா 30 ரூபா. கையில எல்லாம் காசு கொண்டு வந்துருங்க. ஜிபே வந்து சுத்தமாக ஒர்க் ஆக மாட்டேது. ஒவ்வொரு ஆளுக்கு தான் ஒர்க் ஆகுது. மெயினாக காசு கொண்டு வந்துருங்க. அப்புறம் இது டார்ச் லைட்டு இது எவ்வளோ அடிச்சு காட்டு. அது ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா 30 ரூபா. மேக்ஸிமம் வெப்பன்ஸ் எல்லாமே வாங்கியாச்சு. ஒன்று நான் சாப்பிட்ற இடம் எங்கே ஃப்ரீயாக போடுறாங்க, அன்னதானம் 24 நேரம் அன்னதானம் சொன்னாங்க. அதை நான் என்னென்னு பார்த்துட்டு உங்களுக்கு சொல்கிறேன், வாங்க.
பசி பசி காதடைக்குது, கண்ணு தெரியலையே, நான் என்ன பண்ணுவேன்?
ஸோ கைஸ், சாப்பாடு அன்னதானம் வாங்கியாச்சு. இருட்டாக இருக்குது, நான் தெரிய மாட்டேன்னு நினைக்கிறேன். மேலே வந்துட்டோம். அடிவாரத்தில் இருக்கிறோம உங்களுக்கு பார்த்தாவே தெரியும். எங்கே பார்த்தாலும் அன்னதானம் பரிமாறிட்டுக்கிறாங்க. அதனால் சாப்பாட்டுக்கு வந்து பஞ்சமே இருக்காது உங்களுக்கு. நான் இங்கே வந்ததில் என்ன தெரிஞ்சுக்கிட்டேன்னா, கையில் வந்து காசு கொண்டு வாங்க. அது சேஞ்சாக இருந்தால் இன்னும் கொஞ்சம் பெட்டராக இருக்கும். கூகுள் பே நம்பி வராதிங்க. இங்கே ஒர்க் ஆக மாட்டேங்குது. ஒரு சில பேர்த்துக்கு 5G கிடைக்கிறவங்களுக்கு ஒர்க் ஆகுது. அண்டு தண்ணி குடிநீர் வேணுனாலும் நம்ம இங்கே பிடிச்சிக்கலாம், பக்கத்தாலே இருக்குது.
இவர் யார் தெரியுமா? பிரபல சீட்டிங் சாம்பியன் குரங்கு குப்பன்.
ஒரு actor Santhosh. So guys, first மலை ஏறி முடிச்சிட்டோம். ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு ஃபஸ்ட் டைம் ஏறனால. சந்தோஷ், உனக்கு ஏதாவது சொல்ல வேண்டியது இருக்கா? 45 மினிட்ஸில் 11 மணிக்கு ஏற ஆரம்பித்தோம். 11:45க்கு ஏறி முடிச்சிட்டோம். எங்கேயுமே இடையில நிற்கவே இல்லை, நேராக வந்துட்டோம். செம்ம க்ரௌடு. சரி, செகண்ட் மலையில் போய் என்ன எப்படி இருக்குதுன்னு பார்த்துட்டு நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ கைஸ், ஃபஸ்ட்டு மலையிலே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு தேவையான சோடா, பிஸ்கெட்டு எல்லாமே இருக்குது. நாங்கள் வந்து குளுக்கோஸ் மட்டும் 2 எடுத்துட்டோம். இங்கெல்லாம் ஜிபேலாம் இல்லை, அதனால் மெயினாக கேஸ் எடுத்துகிட்டு வந்துருங்க. அதை தான் நான் கீழே சொன்னேன். ஒரு குளுக்கோஸ் பாக்கெட்டு பார்த்தீங்கன்னா 50 ரூபா. 2 குளுக்கோஸ் பாக்கெட் வாங்கியிருக்குது. கீழே வாங்கினாலும் வாங்கிட்டு வந்துருக்குங்க. அப்புறம் சோடா ஒன்று வாங்கிட்டோம். ஒரு டப்பா வந்து ஒரு கிளாஸ் வந்து 50 ரூபா. 4 கிளாஸ் வாங்கி ஒரு இதில் ஊற்றிக்கிட்டோம். மேலே தேவைப்படுது குடிக்கிறதுக்கு. ஒன்று மேலே ஒரு இடத்துல கடை இருக்காமல், ஆனால் ரேட் இன்னும் கொஞ்சம் அதிகமாக தான். அதனால கீழே வந்துட்டோம். நீங்கள் வந்தீங்கன்னா கீழே வாங்கிட்டு வந்தாலும் சரி, ஃபஸ்ட்டு மலைக்கு வந்து வாங்கினாலும் சரி.
அவனை கும்பிடுறதுக்கே அவனுடைய அனுமதி வேணும். அவன் அருளாலே அவன் தாள் வணங்கி.
பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. திருமுறையை தொட்டவங்க கெட்டு போனதா சரித்திரமே கிடையாது. சிவபெருமான வழிபட்டவங்க வாழ்க்கையில வீணா போனதாக வரலாறே கிடையாது.
So guys, ஒரு வழியாக சிவனை பார்த்து கீழே இறங்கிட்டோம். ஏழாவது மலையிலேருந்து எங்கே இருக்குன்னு பாருங்கள். இப்போ நான் எங்கே இருக்கிறேன் பாருங்க. ஏழாவது மலை
ஏ குமி எல்லாம் கிடையாது, இங்க வா. குமி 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 குமி.
அங்கேருந்து கீழே இறங்கி வந்திருக்கோம். நாங்கள் நைட்டு ஏறின பிளேஸானு சந்தேகமாக இருக்குது, இடமே மாறி இருக்குது. எங்களால் நைட் ஷூட். ஆமாம், அப்படி தானே இருக்கு.
ஆமா கைஸ், அவர் வந்து என்ன சொல்றாருன்னா, இதுதான் ஏறணுமா, இந்த மாதிரி தான் ஏறணுமா, அந்த மாதிரி ஒரு இதுல ஷாக் ஆயிடுச்சு
ஆ, அதுதான் சொல்கிறேன். எங்களால் நைட்டு சுத்தமாகவே ஷூட் பண்ண முடியல. அதனால தான் நான் இப்போ பண்ணுறேன் உங்களுக்கு.
கைஸ். ஆனா ரொம்ப டாஸ்கான இது.
இதோட ஃபுல் எக்ஸ்பீரியன்ஸை நான் கீழே இருங்கடா, ஃபுல் எக்ஸ்பீரியன்ஸை நான் கீழே இறங்கின பின்னாடி உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன்.
அது
கைஸ், ஆறாவது மலை இறங்கிட்டு அஞ்சாவது மலை ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம்.
வேற ஏதாவது ஊர் வந்துச்சு பேரு.
வியூவே வேறு லெவலில் இருக்குது, பார்க்குறக்கே சூப்பராக இருக்குது. நைட் நாங்கள் இது வந்ததான்னு சுத்தமாகவே தெரியல.
ஏய்
ஏன் நாங்கள் நைட் இறங்கணும்னா எங்களுக்கு
பீப்பெல்லாம் போடுவியாடா?
அடிக்கிற வெயிலுக்கு.
உக்காளிலாம் சொல்றா, பீப்பெல்லாம் போட்டுருவியா?
இல்லை, எப்போ உக்காளின்னு சொன்னேன்?
ரொம்ப இறங்கிட்டான்.
ரொம்ப ரொம்ப ஏமா
எங்க அப்படிலாம் எதுவுமே சொல்ல.
அதனால
அடிக்கிற வெயிலுக்கு பகலில் மலை ஏற முடியாதுன்னு சொல்லிட்டு நைட்டே இறங்கிட்டோம்.
ஃப்ரெண்ட்ஸ் ஜட்டியோட வந்தார்.
நைட்டு 11 மணிக்கு இறங்கணும்,
ஃப்ரெண்ட்ஸ் யாரு ஜட்டி சொல்றது
தெரியுதா பாருங்க ஃபர்ஸ்ட்.
ஏறணும். 5 மணிக்கு சிவனை பார்த்துட்டு ரிட்டன் இறங்க ஆரம்பிச்சிட்டோம். கைஸ், அஞ்சாவது மலையிலேருந்து இறங்கிட்டு இருக்கிறோம். அஞ்சாவது மலையா எத்தனாவது மலை?
அஞ்சாவது மலை, அஞ்சாவது மலை தான்.
ஆறாவது மலை முடிச்சுட்டு அஞ்சாவது மலை இறங்கிட்டு இருக்கிறோம். வியூ எப்படி இருக்குன்னு பாருங்களேன் நீங்களே, செமல்ல. ஆனால் எங்களுக்கு ஒரு துளி கூட எனர்ஜியே இல்லை, அதுதான் உண்மை. ஃபஸ்ட் டைம் ஏறுனால அந்த மாதிரி. ஆனால் இவனுங்க 3 டைம் ஏறி இருக்காங்க, அவங்களாலே முடியலன்னு தான் சொல்கிறாங்க. அதனால் அப்படி தான் ஒன்றும் பண்ண முடியாது.
3 நாள் வேண்டா, ஒரு 4-5 வருஷம் கேப்ல கேப் விட்டு.
4-5 வருஷம் கேப்லையா? சரி, ஓகே. ஆனால் மெயினாக இந்த இது தடின்னு சொல்லக்கூடாது. என்ன சொன்னேன்?
தடின்னு தான் சொல்லணும், சொல்லக்கூடாது, தடின்னு தான் சொல்லணும்.
வேற ஏதோ சொன்னில்ல அங்கே. டேய் இல்லைடா, ஏதோ சாமி பேர் ஏதோ சொன்னில்லடா. ஆ, தடி சித்தர்னு சொல்லணுமாமா. இது மெயினாக இது வேணும். இது இல்லாமல் தயவு செஞ்சு வந்துடாதீங்க. இது நம்மளுக்கு வந்து 3வது கால்.
இருங்கடா, எங்கடா ஓறீங்க? ஓடலாமா?
கடையெல்லாம் நிறைய இருக்குது.
ஆமா,
கடையில ஓடலாம்.
ஒரு எனர்ஜி வேணுன்னா வாங்கி சாப்பிட்டுக்கலாம்.
ஆள்லாம் ஓடுறாங்க அந்த மாதிரி ஓடுங்க ரெண்டு பேரும்.
ஆனால் கையில் பார்த்தீங்கன்னா 500 ரூவா இருந்துச்சு. அதில் 320 ரூபா செலவுன்ட்டு balance amount மட்டும்தான் இருக்குது.
Let's go, let's go, let's go, let's go.
ஏன்டா இருடா, அமௌண்ட் எதுவுமே கொண்டு வரல கையில்.
ரொம்ப இறங்கிட்டான் ஃப்ரெண்ட்ஸ்.
எங்களுக்கு நாங்கள் கூகுள் பேல ஷேர் பண்ணி விட்ட ஒருத்தருக்கு.
ஐயோ புழுதி காமிச்சிட்டு வாடா.
அதெல்லாம் வேற லெவல். நிஜமாவே சிவபக்தர்னு சொன்னால் அவங்க சொல்கிறாங்களாவே எல்லாத்தையும் வாரி வழங்குவாங்க, அப்படி தானே?
கண்டிப்பா
அந்த மூமெண்ட்டு சரியான மூமெண்ட்டுங்க அது.
அவன் அருளாலே அவன் தாள் வணங்கி.
அது நான் முடிஞ்ச அந்த கிளிப்பு ஆட் பண்ணி விட்றேன். 500 ரூவா. அவர் என்ன சொன்னார்னா, இப்போ டவர் இல்லை ப்ரோ,
உங்களுக்கு சிக்னல் கிடைக்கல, இப்போ போட்டு விடுனா போட்டு விடுங்க, கிடைக்கல அப்படின்னா நீங்க எப்ப கிடைக்குதோ அப்ப வீட்டுக்கு போயிட்டு கூட போட்டு விட்டுருங்க.
கிடைக்கல, ஆ வீட்டுக்கு போயிட்டு கூட போட்டு விடுங்கன்னு சொன்னார். வேற லெவலு.
அது வந்து நாங்க அன்எக்ஸ்பெக்ட் பண்றோம். டக்குன்னு எல்லாத்துக்குமே ஷாக் ஆயிட்டாங்க.
ஆமாம்,
நாங்க அப்படி சொல்லுவான்னு எதிரே பார்க்கல.
இவங்களத்தான் சிவபுத்திரன்னு சொல்லுவாங்க போல்.
ஒரு சீரியஸ்னஸ்.
ஆனால் வேறு லெவலு மொத்த Coimbatore ஏ தெரியுது. எப்படி இருக்குது பாருங்களேன். ஸோ கைஸ், பசங்கள்லாம் டயர்டில் உட்காந்துருக்காங்க. அதனால நம்ம பிஸ்கெட்டுமே தேன் மூட்டை வாங்கலாம்னு இருக்கோம். வாங்க. நானும் டயர்டில் தான் இருக்கிறேன். போதுமா? பிஸ்கெட் ஒன்று, தேன் மூட்டை. ஏய் எது 50?
ஆ அது அது
ஏய் இதுவா? புரியல.
பிஸ்கெட் 20 ரூபாயாமண்ணா?
சரி ஓகே. இன்னொரு 10 ரூபா இருக்காடா? இன்னொரு பிஸ்கெட் பாக்கெட் வாங்கிக்கலாம். சரி 10 ரூபாய்க்கு ஏதாவது இருக்காண்ணா? இந்த தேன் மூட்டை கொடுங்க. இது 2 4 6 8. ஸோ கைஸ், இது என்ன ஆரஞ்சு முட்டை வாங்கியாச்சு. 10 ரூபாய்க்கு வாங்கியிருக்கோம். தேன் முட்டை வந்து 50 ரூபா, இது வந்து 20 ரூபா. வாங்க சாப்பிட்லாம், கொஞ்சம் எனர்ஜி ஏற்றுவோம். அப்படிலாம் போடக்கூடாது, கம்முன்னு இரு. இந்த நல்ல விஷயத்த நம்ம அப்படி பண்ணக்கூடாது. ஸோ கைஸ், நீங்களும் வந்தீங்கன்னா இந்த மாதிரி குப்பையெல்லாம் போடாதீங்க, எங்கேயுமே குப்பையெல்லாம் போடாதீங்க.
இங்கேன்னு மட்டும் இல்லை, எங்கேயுமே.
இப்போ நம்ம தேன் முட்டை சாப்பிட்டுட்டு அப்படியே ஒரு வாக்கிங் போகிறோம்.
சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. திருப்புங்க கேமரா திருப்புங்க.
எல்லாமே கொஞ்சம் இதாக தான் இருக்கும். உனக்கு பிடிக்குமா?
எனக்கு பிடிக்கும்.
சரி, அந்த அளவுக்கு இல்லையாடா.
ஆனா ஒரு தடவை தேனும் தேனும் இவ்வளவு நாள் இதுல வந்து தேன் இருக்குன்னு நான் நினைச்சிட்டு இருந்தேன்.
ம்,
இன்னைக்குதான் தெரியும் இதுல வந்து என்ன சக்கரை பாகம், சக்கரை பாகம் இன்னைக்குதான் தெரியும்.
சர்க்கரை பாகு. சரி, பசங்களுக்கு ஆளுக்கு ஒவ்வொன்று கொடுத்துரு, இல்லாட்டி மூஞ்சி பார்ப்பானுங்க.
யார் யாருக்கு வேணுமோ முடியும்.
ஸோ கைஸ், முன்னாடி போயிட்டு நான் வீடியோ கண்டினியூ பண்ணுறேன்.
ஏன்னா அவன் ஏக்க
மருத்துவம் கைஸ், உள்ளேயே இலவச மருத்துவம் பண்ணுறாங்க. ஆமாம், ஐயோ ஜூமில் தெரிய மாட்டேது. அதான் மருத்துவ முகாம் தான் சொன்னேன். ஸோ கைஸ், உங்களுக்கு ஏதாவது கை காலில் ஏறி இறக்குறப்ப அடிபட்டுச்சுன்னா நீங்கள் இலவசமாக இங்கே ட்ரீட்மெண்ட் பண்ணிக்கலாம். அந்த ஒரு ஃபெசிலிட்டி இருக்குது.
என்ன பிளாக் பாஸ்? என்ன பிளாக் நீங்க?
வெள்ளியங்கிரி இல்லை சேனல் பேர் கேட்குறீங்களா?
சேனல் பேர்
Simmalifestyle. Simmalifestyle.
Cinema life style Simha.
Simha Simha நரசிம்மான்னு இருக்கும் இல்லைங்க, அதில் அப்படியே Simmalifestyle.
ஓகே Okay pass இவரு வச்சிருக்காரு.
சரி சரிங்க. கைஸ் எப்படி இருக்குன்னு பாருங்களேன். செம்ம டயர்டில் இருக்கிறோம். பட்டு இப்படி ஒரு வியூ பார்த்துட்டு இறங்குறதே தெரில. அதான் நான் சொன்னேன்ல, சிவனை பார்த்தோம். அங்கேருந்து நிஜமாக கால் வந்து வீட்டுக்கு வந்தோம்னா 2 நாளைக்கு நடக்கவே முடியாது. பட்டு சிவனை பார்த்தோம், நாங்கள் வாடகையில் இறங்கி வந்துட்டே இருக்கிறோம். அந்த அளவுக்கு பவரு. ஸோ கைஸ், 3வது மலைக்கு இறங்கிட்டு இருக்கிறோம். செம்ம டயர்ட் ஆகிட்டோம். பசங்க எல்லாருமே உட்காந்துட்டானுங்க.
அதனால் ஏதாவது சாப்பிட்லான்னு சொல்லிட்டு இங்கே நிப்பாட்டியிருக்கோம். முன்னாடி பார்த்தீங்கன்னா எங்களுக்கு கடைக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா கம்மங்குள்ளே இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஏதாவது சாப்பிட்லான்னு உட்காந்துருக்கோம். சாப்பிட்டு வீடியோ கண்டினியூ பண்ணுறேன். ஸோ கைஸ், ஒரு வழியாக 1ஆம் நம்பர் மலையை ஃபினிஷ் பண்ணிட்டோம். வந்து நூடுல்ஸ் ஐட்டம் உங்களுக்கு ஃபேஸ் பார்த்தாவே தெரியும். நான் வீடியோ கீழே போயிட்டு கண்டினியூ பண்ணுறேன். வணக்கம் கைஸ். வெள்ளியங்கிரி ஏறி இறங்கினோடனே நான் உங்களுக்கு அதோட எக்ஸ்பீரியன்ஸை ஷேர் பண்ணலான்னு நினச்சேன். பட் செம்ம டயர்டு, கொஞ்சம் கூட என்னால் வீடியோ எடுக்கவே முடியல. அதே மாதிரி நாங்கள் நைட்டில் ஏறினோம், அதனாலேயே பாதி இது வீடியோ கவர் பண்ண முடியல. நாங்கள் ஏன் நைட் டைமில் ஏறினோம்னா, இது சம்மர் டைம்னால பகலில் ஏறினோம்னா ரொம்ப கஷ்டப்படணும் அடிக்கிற வெயிலுக்கு. அதனால நைட் ஏறினோம். நைட் ஏறினா தான் பெஸ்ட்டு. நாங்கள் 10 மணிக்கு ஏற ஆரம்பித்து இறங்குறப்ப பார்த்தீங்கன்னா 8, 8:30க்குலாம் இறங்கிட்டோம். சீக்கிரமாகவே இறங்கிட்டோம். அதே மாதிரி ஈசனை பார்க்குறதும் சீக்கிரமாகவே பார்த்துட்டோம், போய் ரீச் ஆகிட்டோம். வர்றப்ப சொல்லவே தேவையில்லை, நாங்கள் பாட்டில் ஈசனை பார்த்தோன்னா சட சட சடன்னு இறங்கி வந்துட்டோம். போகிறப்ப ரொம்ப ரிஸ்க்காக இருந்துச்சு. வர்றப்ப கொஞ்சம் ஃபஸ்ட்டு மலை இறங்குறதுக்கு மட்டும் கொஞ்சம் கஷ்டப்பட்டோம். மீதி எல்லா மலையும் சீக்கிரமாக இறங்கி வந்துட்டோம். அண்ட் நீங்கள் ஃபஸ்ட் டைம் வெள்ளியங்கிரி மலை ஏறினீங்கன்னா இந்த வீடியோலேயே ஃபஸ்ட்டே சொல்லியிருப்பேன், இருந்தாலும் கொஞ்சம் இதில் கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து நம்மளுக்கு அமௌண்ட்டுங்கிறது ரொம்ப முக்கியம். அதில் கூகுள் பே அக்கௌண்ட் எல்லாம் சுத்தமாக வச்சுக்காதீங்க, கையில் வச்சுருங்க. நீங்கள் 3வது மலை போனீங்கன்னா கூகுள் பே ஒய்ஃபை கனெக்ட் பண்ணி பண்ணுற மாதிரி இருக்குது. பட் இருந்தாலும் நம்ம கையில் வச்சுருக்கிறது பெட்ரு. மேலே எல்லாமே ரேட்டு ஜாஸ்தி. அப்புறம் வந்து டார்ச் லைட்டு மெயினாக வாங்கிக்கிங்க. நீங்கள் வீட்டிலேருந்து வாங்கிட்டு போகிற, வீட்டில் இருந்தால் எடுத்துகிட்டு போயிருங்க. இல்லாட்டி கீழே எங்காச்சும், அது Coimbatore தாண்டி தானே போகிறீங்க, Coimbatore தான் அது, போகிற வழியில் ஏதாவது கடை இருந்தாலும் வாங்கிட்டு போயிருங்க. அப்புறம் வந்து தடி மெயினாக வாங்கிக்கிங்க. தடி அங்கே மூங்கில் தடியை கொடுத்துட்டு இருக்கிறாங்க. அது வாங்காமல் போய் நான் தடி இல்லாமல் ஏறுவேன் அப்படிலாம் சொல்லிட்டு தயவு செஞ்சு போயிடாதீங்க. தடி இருந்தால் போதும், நம்ம ஈசனே கூட வர்ற மாதிரி அந்த அளவுக்கு ஸ்ட்ரென்த்தாக இருக்கும். தடி இல்லாமல் நம்ம ஒன்றுமே பண்ண முடியாது. தடி மெயினாக வாங்கிக்கோங்க. அண்டு சாப்பாடுக்கு பஞ்சமே இருக்காது. ஏறுறப்ப ஃபுல்லாகவே அன்னதானம் போட்டிருப்பாங்க. நீங்கள் லைட்டாக சாப்பிட்டு ஏற ஆரம்பிச்சிடலாம். அண்டு கீழே இறங்கி வர்றந்தோடனே உங்களை எல்லாத்தையும் வாங்க சாப்பிட்லாம், வாங்க சாப்பிட்லாம், இங்கே வாங்க அங்கே வாங்கன்னு கூப்பிட்டே தான் இருப்பாங்க ஈச பக்தர் எல்லாருமே. அதனால் சாப்பாட்டுக்கு உங்களுக்கு பஞ்சமே இருக்காது. அங்கே நீங்கள் எங்கே வேணால் போய் சாப்பிட்டுக்கலாம், உங்களுக்கு பிடிச்ச இடத்துல சாப்பிட்டுக்கலாம். அண்டு நீங்கள் வெள்ளியங்கிரி மலை ஏறுற மாதிரி இருந்தால், நிறைய பேர் நிறைய நியூஸ் பார்க்குறோம், நம்ம வெள்ளியங்கிரி ஏறுனால நிறையா டெத்துலாம் ஆகிட்டுருக்கு. அது எதனால் ஆகுதுன்னா, மலை ஏறுறது ரொம்ப கஷ்டம்தான். அதாவது என்ன சொல்கிறாங்க, 1வது மலை 7வது மலை கஷ்டம் அப்படி சொல்கிறாங்க. அப்படிங்கிறதே இல்லை, எல்லா மலையுமே கஷ்டமாக இருக்குது. 5வது மலை ஓகே, கொஞ்சம் சமதளமாக இருக்குது, அதுவே கொஞ்சம் ஒரு சில இடத்துல இதாக தான் இருக்குது. 5வது மலை கொஞ்சம் ஓகேவாக இருக்கும். ஃபஸ்ட்டு, செகண்டு, தேர்டு, ஃபோர்த்து எல்லாமே கஷ்டமாக இருக்கும். 6மே கஷ்டமாக இருக்கும். 6 அப்படியே கீழ் நோக்கி இறங்கும், மேலே அப்படியே செங்குத்தாக ஏறு. 7வது இது அது ஏறின பின்னாடி தான் சிவனை நம்ம பார்க்க முடியும். இறங்குறப்ப அதே மாதிரி தான் அப்படியே நம்மளை இழுத்துட்டு வர்ற மாதிரி இருக்கும். அப்படியே இழுத்துட்டு வர்ற மாதிரி நம்மளுக்கு அதனால தான் தடி மெயினாக தேவைப்படும். ப்ளஸ் இறங்குறப்ப பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 1வது மலை 3, 4 அப்புறம் 2, 1 இது ரொம்ப கஷ்டமாக தான் இருக்கும். ஏன்னா படிப்படியாக இருக்குமா, அதனால் நம்ம கால் எடுத்து எடுத்து வைக்க வைக்க பெயின் ரொம்ப இருக்கும். அதனால் மலை ஏறுறது ஃபஸ்ட்லேருந்து 7 வரைக்கும் கஷ்டமாக தான் இருக்கும். இது எல்லாருமே மலை ஏறலாம், ஏற முடியாதது ஒன்றுமே இல்லை, எல்லாமே கஷ்டமாக தான் இருக்குது. அதுக்கு முன்னாடி நீங்கள் மலை ஏறதுக்கு ஐடியா பண்ணிங்கன்னா ஒரு மாதத்துக்கு முன்னாடி நல்லா வீட்டில் வெளியே எங்கேயாச்சும் ஜாக்கிங் போங்க, கொஞ்சம் ஒர்க் அவுட் பண்ணுங்கள். அந்த மாதிரி பண்ணிட்டு போனீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக ஏறுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். அந்த மாதிரி கொஞ்சம் நம்ம பாடி என்ன சொல்கிறது, கொஞ்சம் வேலை கொடுக்கணும். நம்ம உடம்புக்கு வேலை கொடுத்தா அங்கே போய் ஏறுறது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அதுதான் மேட்ரு. சும்மா எடுத்தோன்னே ஏதோ நம்ம எந்த வேலையும் செய்யாமல் சும்மா சாப்பிட்டு வீட்டில் இருந்துட்டு உடனே போய் ஏறுனீங்கன்னா கொஞ்சம் ரிஸ்க்காக தான் இருக்கும். அதில் தான் நிறைய பேர் டெத்து ஆகிறது. அதை முதல்ல புரிஞ்சுக்கோங்க. நீங்கள் வாட்டில் விளையாட்டுத்தனமாக வீடியோ எடுக்கிறதுக்காக போய் அங்கே ஏறாதீங்க. அவ்வளோதான் நான் என்னோடய எக்ஸ்பீரியன்ஸை நான் உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன். நான் நெக்ஸ்ட் டைம் போனால் ஃபுல்லாக உங்களுக்கு Explore பண்ணுறேன். இது மாதிரி தொடர்ந்து நான் hills ஏறலான்னு ஐடியா பண்ணியிருக்கோம். நம்ம பசங்க எல்லோரும் ஐடியா பண்ணியிருக்கோம். அதை வந்து நான் உங்களுக்கு தொடர்ந்து ஷேர் பண்ணுறேன். ஸோ கைஸ், இதோட 2024 வெள்ளியங்கிரி மலையேற விளாகை ஃபினிஷ் பண்ணிக்கிறேன். நீங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸோடு போனீங்கன்னா பார்த்து சேஃபாக ஏறுங்க, வெறி வெறியாக ஏறாதீங்க. அதனால கூட மூச்சு திணறல் ஏற்படலாம். ஸோ நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, உங்களால் முடியலன்னா வெயிட் பண்ணுங்கள். அரை மணி நேரத்துக்கு 1 மணி நேரம் கூட வெயிட் பண்ணி ரிலாக்ஸாக அப்புறம் கூட ஏறுங்க, தப்பே இல்லை. ஸோ கைஸ், இதோட vlog-ஐ எண்ட் பண்ணிக்கிறேன். நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் பண்ணிடுங்க. நீங்கள் வெள்ளியங்கிரி மலை போயிருக்கீங்களான்னு கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Bye bye.